ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி சூப்பராக மாதுவா, அதாவது கன்னடம் பேசுகிற பிராமின்ஸ்லாம் வந்து பொன்னி சாம்பார்னு சொல்லிட்டு வைப்பா. இது தஞ்சாவூர் சைடு ரொம்ப ஃபேமஸ்ஸு. அந்த சாம்பார் தான் இன்றைக்கி வைக்க போகிறோம். இதுக்கு வந்து சாம்பார் பொடியெல்லாம் தேவையில்லை. ஆனால் எப்பவும் போல் வைக்கிற மாதிரி தான் தாளித்து கொட்டுறதுல தான் உரப்பு. மற்றபடி இதில் வந்து உரப்புக்கு வந்து வேறு எந்த இதுவும் கிடையாது. பச்சை மிளகாவும் மிளகா வத்தலும் நம்ம எப்பவும் தாளிக்கிற மாதிரி தாளித்து அதை கடைசியில் அது தலையில் கொட்டுவோம். அதுதான் இதுக்கு. வாங்க அதை குயிக்காக பண்ணிடலாம். இந்த சாம்பாருக்கு வந்து நம்ம இதில் வந்து கத்திரிக்காய், குடமிளகா, முருங்கைக்காய், அவரைக்காய் இருந்தாலும் போடலாம், வெண்டைக்காய் போடலாம். நான் வந்து இதில் சவுச்சவும் இந்த குடமிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன். அது ஒரு தக்காளி, இந்த முருங்கைக்காய், இது எல்லாத்தையுமே வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஜலம் விட்டு அதில் வேக வைக்க போகிறோம். காயை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இந்த காய் முங்குற அளவுக்கு கொஞ்சம் தண்ணி விட்டுக்கோ. ஓரளவு ஒரு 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 கப்பு 1.5 கப்பு அளவு தண்ணி விட்டு இது கொஞ்சம் நல்லா வேகட்டும். நமக்கு ஒரு அரைவாசி வெந்ததுக்கப்புறம் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது ஒரு அரைவாசி வெந்துருச்சு. இதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இதுக்கு அளவாக உப்பு சேர்க்குறதுக்கு முன்னாடி நான் ஒரு இந்த இவ்வளோ பெரிய சைஸு புளியை உருண்டையாக உருட்டி அதை ஊற வச்சுருக்கேன் நான். அதை திக்காக அப்படியே கரைச்சி அதில் விட்டுறலாம். இது வந்து கொஞ்சம் கொட்டை உள்ள புளின்றனால தான் உங்களுக்கு கொஞ்சம் நிறைய இருக்கிற மாதிரி தெரியுது. இந்த எல்லா குழம்புக்கும் சேர்த்து வந்து நான் உப்பு போட்டிருக்கேன். மஞ்சள் பொடி வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுட்டு இந்த புளியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சிடலாம். அதிலே இதில் அரைவாசி வெந்த காய்கறி ஃபுல்லாக வெந்துடும். அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு கப், ஒரு அரை கப்பு அளவு பருப்பு எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். இதில் மஞ்சப்பொடி போடலை, அதனால தான் நான் இப்போ இதில் மஞ்சப்பொடி சேர்த்துருக்கேன். இந்த பருப்பை வந்து அதில் கொட்டிட வேண்டியது தான். அதுக்கப்புறம் தாளிச்சு கொட்டணும், அவ்வளோதான். டக்குன்னு வச்சிடலாம். இந்த சாம்பார், இந்த பொன்னி சாம்பார்னு இது பேர் எப்படி பேர் காரணம்லாம் தெரியாது. அதில் வப்பா நல்லா டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். அதனால தான் நான் வைக்கிறேன். நல்லாயிருக்கும். அது எல்லா காய்கறியும் போட்டு வச்சாலே சூப்பராக இருக்கும். சாம்பார் பொடியே தேவையில்லை. சப்போஸ் சாம்பார் பொடி தீர்ந்து போச்சுன்னா இந்த மாதிரி சாம்பார் வச்சு பார்க்கலாம், செஞ்சு பார்க்கலாம்ல. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லா வெந்துடுத்து. இதில் நம்ம இந்த வேக வச்ச பருப்பை சேர்த்துடலாம். இது நல்லா கலந்து விட்டுருவோம். இது நல்லா ஒரு கொதி வரட்டும். பருப்பு விட்டதுக்கப்புறம் அதுக்கப்புறம் தாளிச்சது தலையில் கொட்ட வேண்டியது தான் வேலை. குயிக்காக இந்த சாம்பார் வச்சிடலாம். குயிக்காக இந்த சாம்பார் வச்சிடலாம். சாம்பார் பொடி இல்லைன்னு கவலைப்பட வேண்டாம். சூப்பராக இருக்கும். எல்லா காயோட டேஸ்ட்டு அட்டகாசமாக அந்த ஜலத்திலே இறங்கி புளி தண்ணியிலே வெந்து இந்த பருப்பை விட்டு தாளித்து கொட்டினா போதும். இந்த பெருங்காய வாசனை இதோட அட்டகாசமாக இருக்கும். இந்த உரப்பே போதும். நான் வந்து கொஞ்சம் உரப்பு நல்லா குழம்பு பொடி போடலை, வத்தல் மிளகா வத்தல் பொடி எதுவுமே போடாதனால நான் 4 மிளகா வத்தல் எடுத்துட்டுருக்கேன். இது குட்டி குட்டி பச்சை மிளகா ஒரு 4 எடுத்துட்டுருக்கேன். நீங்கள் எப்படி உரப்பு போடுவீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி கூட குறைச்சி போட்டுக்கோங்க. தாளிக்கிறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். நம்ம ஒரு 2 ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுக்கோங்க. பருப்பு போட்டதுக்கப்புறம் நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ இறக்கிடலாம். இறக்கிட்டு தாளிச்சு கொட்ட வேண்டியதான். சூப்பராக பொன்னி சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இந்த சாம்பாருக்கு நல்லெண்ணெயில் தாளித்தா சூப்பராக இருக்கும். எண்ணெய் காஞ்சிருத்தா ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் வெந்தயம். பாட்டியில் மெந்தியம் மெந்தியம்னு சொல்லுவாள். அந்த காலத்து மனுஷன்லாம் ரொம்ப ரொம்ப வயசானவாலாம் மெந்தியம் மெந்தியம் தான் சொல்லுவாள். நம்மள வெந்தயம்னு சொல்ல மாட்டா, மெந்தியம் மெந்தியம் தான் சொல்லுவாள். இது நல்லா பொரிஞ்சிட்டு இருக்கும்போது கையில் தெரிச்சிட போகுது, கையிலெல்லாம் தெரிச்சு. நல்லா கருவேப்பிலை தாராளமாக.
பெருங்காயம் நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட வேண்டியதான். இப்போ அது தலையில் கொட்ட வேண்டியதுதான். இது கொஞ்சம் இது உங்களுக்கு நீர்க்க இருக்கிற மாதிரி தெரிஞ்சதுன்னா காய் வேக வைக்கும்போது கொஞ்சம் தண்ணி அளவை குறைச்சிக்கோங்க. கலந்துட்டு சாப்பிட்டோம்னா அது அப்படி இருக்காது. ஆனால் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை வந்து கார்த்தால பண்ணிவிட்டு மத்தியானம் சாப்பிட்டோம்னா அந்த மிளகாவில் உள்ள உரப்பு, அந்த பெருங்காயம் டேஸ்ட்டு எல்லாமே நல்லா இறங்கி சூப்பராக இருக்கும் இந்த சாம்பார். இதுக்கு காரசாரமாக உருளைக்கிழங்கு கறியோ, வெண்டைக்காய் கறியோ, சேப்பக்கிழங்கு கறியோ எல்லாம் நல்லா, ஆனால் உப்பு உரப்பாக நல்லா கறி பண்ணி வச்சிட்டோம்னா, ரோஸ்ட் பண்ணி வச்சிட்டோம்னா உங்களுக்கு இது தொட்டு சாப்பிடலாம், டபக்கு டபக்குன்னு இறங்கிடும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இது நல்லா சாத்வீகமானது. என்ன சொல்கிறது, சாம்பார் வச்ச மாதிரி வச்சு சாம்பார் சரி பொடி போடலைன்னாலும் சூப்பரான அருமையான சாம்பார். எல்லாம் நல்லா வாசனையாக இருக்குது. ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காமல் Nandhini's Pantry சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்ஸ்டாகிராமில் Nandhini's Pantry ஃபாலோ பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye bye. Taste பண்ணி பார்த்துருவோம். டேஸ்ட் பண்ணி உங்களுக்கு அதான் நான் சொன்னேன்ல, சூப்பராக இருக்குது, சாத்வீகமாக இருக்குது. என்ன சொல்கிறது, இதில் வெங்காயம்லாம் போடக்கூடாது. இது சாத்வீகமான சாம்பார், நல்லா இருக்குது, அருமையாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.